வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan. Astro Manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் 2024 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. அதில் 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்பொழுது மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். பொதுவாக 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. இது வரைக்கும் மேசராசி அன்பர்கள் ஜென்மராமர் சீதையை வனத்தினில் சிறை வைத்ததும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு வனவாச காலம். போன ஓராண்டு வந்து வனவாச காலமாக இருந்துச்சு. தவளை தண்ணி கிழக்க ஓனான் வேலி கிழுத்த கதையாக உங்களுடைய வாழ்க்கை முறைகள் அமைஞ்சிருந்துச்சு. கைக்கு எட்டாது வாய்க்கு எட்டாத, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாமல் போயிருந்த காலமெல்லாம் இந்த 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வந்து 24 குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு அதெல்லாம் அந்த நிலைகள்லாம் மாறப்போகுது. எங்கே பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஒரே இப்போ கடந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரே தடைகள், தாமதங்கள், உறவுகளில் விரிசல், தந்தையுடன் தகராறு, முதலீட்டில் பிரச்சனை, இப்படி மன கஷ்டம், ஒரு மனக்குழப்பம், இப்படியெல்லாம் வந்து நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த நிலைகள்லாம் மாறி இப்பொழுது மே 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துக்கு ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாக போகிறார். அதனால் உங்களுடைய வாக்கு, இது வரைக்கும் உங்கள் பேச்சை யாரும் மதிக்காமல் இருந்தால் அவங்கெல்லாம் உங்கள் பேச்சை மதிப்பாங்க, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்களுடைய வாக்கு நல்ல வாக்காக உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வாக்குகள் வரும். உங்களுடைய பொருளாதாரங்கள் மேம்படும். உங்களுடைய குடும்பத்தில் செல்வ நிலைகள் பெருகும். இது வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அவைகள்லாம் வந்து விலகிரும். பண கஷ்டம் இருந்துச்சுன்னா விலகிரும். மன கஷ்டமும் தீந்துரும். நல்ல குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உருவாக போகுது. மே 1க்கு பிறகு 24 மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் உருவாக போகுது. தன்னுடைய குரு பெயர்ச்சி ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய ஆறாவது இடத்த பார்ப்பார். அந்த ஆறாவது இடம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிங்க சொல்கிறத அந்த இடத்த பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இருந்த பகை விலகும், நோய் விலகும், எதிர்ப்புகள் அகலும், கடன் பிரச்சனை தீரும். அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். திருப்பி உங்களுடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை எட்டாம் இடத்தை பார்ப்பார். குரு பெயர்ச்சி குரு வந்து எட்டாவது இடத்த பார்க்கறதுனால உங்களுடைய ஆயுள் தோஷம் விலகும். இது வரைக்கும் வந்து நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தவங்க, வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் மே 1க்கு பிறகு வைத்தியம் அந்த நோயெல்லாம் தீர்ந்து வைத்தியமெல்லாம் வைத்திய செலவு, மருந்து மாத்திரை செலவெல்லாம் குறைஞ்சி வீட்டுக்கு வரக்கூடிய நல்ல முறையில் நோய் விலகி வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நோய் நொடிகள் இருந்தால் விலகும். தீராத கடன்கள் இருந்தால் உங்களுக்கு விலகும். உங்கள் மேலே தீராத பகை, எதிர்ப்புகள், உங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகுவார்கள். நீங்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் நீங்கள் உங்களுடைய அசையும் சொத்து அசையா சொத்துக்களை இழந்திருந்தீங்கன்னாலும் நாள் போட நாள் நாளாக நாளாக உங்களுக்கு இனிமேல் வந்து அவைகளெல்லாம் வந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சிறை தண்டனை யாராவது அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து விடுதலையாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நீதிமன்ற வழக்குகள், சொத்து பிரச்சனை, குடும்ப வீட்டு பிரச்சனை, இது எந்த பிரச்சனையும் அந்த கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு நீதிமன்ற வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து நீங்கள் நல்ல முறையில் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையில் உருவாக்கும். மேலும் இது வரைக்கும் வந்து வேலை கிடைக்காம, படிச்சுட்டு வேலை கிடைக்காம அலைஞ்சவங்கெல்லாம் இனிமேல் வந்து மே 1க்கு பிறகு 2024 மே 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து உங்களை வீடு தேடி வரும். ஏதாவது டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் இந்த மாதிரி மத்திய அரசு பணிக்காக பரீட்சைகள் எக்ஸாம்லாம் எழுதியிருந்தீங்கன்னு சொன்னால் அவையெல்லாம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்து நீங்கள் பணியில் அமர்வதற்கான வேலைகளை கொடுக்கும். இது வரைக்கும் பணியில் வந்து அலுவலகத்தில் பணியில் உயர் அதிகாரிகளோட தொல்லை, உங்களுடன் பணிபுரிவர்களுடைய தொல்லையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவையெல்லாம் வந்து விலகி போயிடும். உங்களுக்கு தகுந்த மரியாதை உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். சம்பளம் வந்து பத்தாமல் போதுமான சம்பளம் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் சம்பள உயர்வு கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டு கூடும். தொழில் செய்வது தொழில் ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் தைரியமாக துணிஞ்சு நீங்கள் ஏதாவது நீங்கள் என்ன தொழில் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த தொழிலை வந்து நீங்கள் ஈடுபடலாம். தொழில் வழி இந்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் தொழில் வழி தொல்லைகள்லாம் அதாவது தொழில் தொடங்குவதற்கான அந்த தடைகள்லாம் விலகி வங்கிகள் ஏதாவது லோன் போட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வங்கி கடன்லாம் தொழிலுக்காக கிடைக்கும். நீங்கள் தைரியமாக தொழில் பண்ணலாம், நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதுமே வந்து மேசராசி, இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பெரும்பாலும் போர்க்குணம் கொண்டவர்கள், ரொம்ப தைரியமானவர்கள், உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து மேசராசியில் மேச லக்னம் மேசராசியில் பிறந்தவங்க வந்து அவங்களுடைய சின்னம் வந்து மேசராசியுடைய சின்னம் வந்து வெள்ளாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளாடு வந்து மலை மீது இருக்கிற குன்றுகள்லையும் மலைகள்லையும் பெரிய பெரிய மலைகள்லையும் ரெண்டு கால் போட்டு தாவி அந்த ஒரு கிளையில் இருக்கிற இலைகளை வந்து பயம் இல்லாமல் துணிஞ்சு தாவி அந்த இலைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். கீழே பள்ளமாக இருக்கே பாதாளமாக இருக்கே அப்படின்லாம் கவலைப்படாது. அது மாதிரி நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் போர்க்குணமாக வீர தீரமாக வந்து அந்த தொழிலை செய்வீங்க. கடைசி வரைக்கும் போய் இறுதி வரைக்கும் போய் இடையில வந்துடாமல் ஒரு செயலை செஞ்சீங்கன்னா இறுதி வரைக்கும் போய் அதை ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் மிக தைரியசாலிகள். நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து எந்த இடத்துலையும் யாருக்கிட்டையும் வந்து துணிஞ்சு நீங்கள் வந்து சொல்லுவதற்கு தயங்க மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி வாதாடுவீங்க. உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய வாதாடு அந்த கருத்துக்கள் வந்து கரெக்டாக இருக்கும். அதை ஏற்றுக்கிறாதவங்க மத்தியில் அதை ஏற்றுக்கிற வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து தைரியமாக போல்ட்டாக நீங்கள் வந்து அந்த பேச்சு திறமையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ வந்து மேசராசிக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலனை கொடுக்கறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது கஷ்டமான திசைகள் மோசமான திசைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜோதிடத்தை காமிச்சு என்னன்னு பாருங்கள். அந்த மாதிரி கடினமான திசைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது மிகுந்த சிரமத்தை கொடுக்கும். அந்த சிரமத்தை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 2024 மே 1ஆம் தேதிக்கு பின்னால் ஏதாவது சிரமங்கள் இருந்துச்சுன்னா வெகுவாக அதை வந்து குறைச்சி விட்டுரும். அதே மாதிரி ஜாதகத்தில் நல்ல திசைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா டபுள் பங்கு இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நண்பர்களே, மேஷராசி நண்பர்கள், இனிமேல் வந்து பட்ட கஷ்டம் இனிமேல் வரப்போகிறதில்ல. அடுத்த மே 1க்கு மேலே 2024 மே 1க்கு மேலே குரு பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல இல்லறத்தை கொடுக்கும். உங்களுடைய நல்ல உங்களுக்கு ஒரு மன வலிமையும் தைரியத்தையும் தெம்பையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் அப்படி என்ன நண்பர்களே. அதனால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.